ஒரு சில மாதம் முன்னாடி Realme G T seven Pro launch பண்ணாங்க. எயிட் எலீட்டோட வர ஃபோன்ஸ் அப்படின்னு பார்த்தா இதோட ப்ரைஸ் சென்சிபிளாக தான் இருந்துச்சு. பட் இது வரைக்கும் Realme launch பண்ணதுலேயே ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஃபோனாகவும் இருந்தது. ஸோ இப்போ Realme regular G T செவனை இன்னும் ரொம்ப காம்படிட்டிவான ஒரு ப்ரைஸ்க்கு லான்ச் பண்ணுறாங்க. அது என்ன ப்ரைஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்தியன் ப்ரைஸிங் இந்த பாயிண்டில் தெரியாது. இன்ஃபேக்ட் என்கிட்ட இருக்கிறது சைனீஸ் வெர்ஷன், இந்தியன் வெர்ஷனில் சில சேஞ்சஸோடு வருது அப்படின்னு கேள்விப்படுறோம். பட் ஒரு ஒரு மார்க்கெட்டில் உள்ள லான்ச் ப்ரைஸஸை வச்சு நம்ம கெஸ்டிமேட் பண்ண முடியும் என்ன ப்ரைஸ்க்கு வரும்ன்ட்டு. ஸோ மோஸ்ட்டாக நாற்பதாயிரம் ரூபா அந்த செக்மெண்ட்டில் இந்தியாவில் லான்ச் ஆக போகிற மாதிரி தெரியுது. மேபி உள்ள உள்ள சிப்பை மாற்றினாங்கன்னா இன்னும் கம்மியான ப்ரைஸ்க்கு கூட வரலாம். பட் எனிவேஸ் இன்னைக்கு சைனாவில் Realme என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ஜிடி செவனில் என்ன ஆஃபர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four tech Tamil. வீடியோக்கு போகலாம். ஸோ முதல்ல பாக்ஸ் கான்டென்ட்ஸ்லேருந்து ஆரம்பிக்கலாம். உள்ள இந்த பிளாக் இன்சர்ட் இருக்குது, இதில் ஒரு சில லீஃப்லெட்ஸ், அப்புறம் ஒரு சாலிட் கலர் சாஃப்ட் கேஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து Realme G T seven. இந்த தடவை நான் ப்ளூ கலர் வெர்ஷன் வாங்கியிருக்கேன். மற்ற கலர்ஸ் பரவாயில்ல, பட் இதுதான் எனக்கு இருக்கிறதுலே அட்ராக்டிவாக பட்டுச்சு. இது போக ஒரு SIM tool, U S B type A to type C cable, அப்புறம் ஃபைனலாக நூறு watt super VOOC charger include பண்ணியிருக்காங்க. டக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்கையில் பில்ட் எதுவுமே ப்ரோலேருந்து இங்கே பெருசாக மாறாத மாதிரி தெரியும். பட் ஆக்சுவலாக இல்லை, இங்கே நிறைய விஷயங்கள் மாற்றிருக்காங்க. இப்போ டைமென்ஷன்ஸ் எடுத்துக்கோங்களேன், ஹைட் ஏறக்குறைய ஒன்று தான், பட் வித் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ கையில் பிடிச்சி யூஸ் பண்ணல திக்னஸ் கம்மியாக இருக்கிற ஃபீல்லாம் இல்லை. ஆனால் ஆக்சுவலாக பாயிண்ட் த்ரீ மில்லிமீட்டர்ஸ் திக்னஸ் கம்மியாக இருக்குது. இது நம்மளுக்கு ஃபீல் ஆகாததுக்கு காரணம் இந்த ஃபோனில் டிஸ்பிளே ஃப்ளாட்டாக இருக்குது, ப்ரோவில் கர்வ் டிஸ்பிளே யூஸ் பண்ணாங்க. ஆனால் பிக்கப் பண்ண உடனே டக்குன்னு நான் நோட்டீஸ் பண்ண விஷயம், வெயிட் இங்கே கிட்டத்தட்ட இருபது கிராம் கம்மியாக இருக்குது. பட் அதில் உள்குத்து இருக்குது. இங்கே பேக் வந்து ஃபைபர் கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, சைட்ஸ் பிளாஸ்டிக். ஸோ அது ஒரு காம்ப்ரமைஸ் தான், வெயிட்டு காஸ்ட் ரெண்டுத்தையுமே கம்மியாக எடுத்துகிட்டு வரதுக்காக. பட் அட்லீஸ்ட் இங்கே மேட் ஃபினிஷ் கொடுத்துருக்கிறதுனால ரெண்டுமே ஃபிங்கர் பிரிண்ட் ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது. ஸோ ஓவரால் ஃபோன் இவ்வளோ ஸ்லீக்காக இருந்தாலும் Realme battery கெப்பாசிட்டியை ஏழாயிரத்தி இரநூறு மில்லி ஆம்பருக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நூறு வாட் சார்ஜர் இருக்கிறதுனால இன்னும் ஃபாஸ்ட்டாக தான் சார்ஜ் ஆகுது. பதினாலு நிமிஷத்தில் நாற்பது பர்சன்ட், ஐம்பது நிமிஷத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட். மற்றபடி இந்த ஜிடி செவனில் இன்னும் I P six eight, I P six nine rating இருக்குது. இப்போ இந்த கேமரா ரேட் டக்குன்னு பார்க்குறதுக்கு அந்த ப்ரோ மாடல் மாதிரியே தான் இருக்கும், அந்த ஜென்ரல் ஷேப், சுற்றி இருக்கிற அந்த ஆரஞ்சு ஆக்சென்ட் அதெல்லாம். ஆனால் இங்கே சைஸ் கம்மி. ஏன்னா ப்ரோவில் இருக்கிற அந்த த்ரீ எக்ஸ் டெலஃபோட்டோ இங்கே கிடையாது. மற்ற ரெண்டு சென்சரும் கிட்டத்தட்ட அதே தான். நான் கிட்டத்தட்டன்னு சொல்கிறதுக்கு காரணம், ப்ரைமரி இங்கே சோனியோட I M X eight nine six, அதுக்கும் ப்ரோவில் உள்ள நைன் ஜீரோ சிக்ஸ்க்கும் என்னையா வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக தெரியாது. சோனி அந்த one by one point five six inch sensors எல்லாமே பல பேரில் பல ஃபோன்ஸில் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு அதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுவும் ஒரு one by one point five six inch sensor, அதே F one point eight lens optically stabilised லென்ஸோட தான் பேர் ஆயிருக்கு. பர்ஃபார்மன்ஸும் அதில் இருந்த மாதிரி தான் இருக்குது. அதாவது நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸில் டீட்டெயிலும் சரி, டைனாமிக் ரேஞ்சும் சரி, எல்லாமே நல்லா இருந்துச்சு. Saturation issues, colour balance issues எதுவும் இல்லை. லோ லைட்லேயும் ஓகே, பெஸ்ட் இன் கிளாஸ்லாம் சொல்ல மாட்டேன். பட் மோஸ்ட்டாக இமேஜஸ் க்ளீனாக இருந்தது, ஹைலைட்ஸ் ஓரளவுக்கு ப்ரிசர்வ் ஆயிருந்தது, ப்ராசஸிங் குறை சொல்கிற மாதிரி இல்லை.
குறை சொல்கிற மாதிரி இருக்கிறது வீடியோ தான். ஏன்னா ஃபோர் கே சிக்ஸ்டி வரைக்கும் தான் இங்கே ஷூட் பண்ண முடியும், அது பிரச்சனை இல்லை. இஐஎஸ் ஜிட்டர் இருந்துச்சு. செல்ஃபி வீடியோன்னு பார்த்தா டென் எயிட்டி சிக்ஸ்டியில் டாப் அவுட் ஆகுது. இந்த மாதிரி ஒரு சிப்போட வர ஃபோன் டென் எயிட்டி சிக்ஸ்டி சரி கிடையாது. ரெகுலர் செல்ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா ஓகே, பெருசாக பிரச்சனை எதுவும் இல்லை. செகண்டரி கேமரா எட்டு mega pixel sensor F two point two ultra wide லென்ஸோட பேரா இருக்குது. இதை பற்றி பெருசாக சொல்ல ஒன்றும் இல்லை. இன்னும் எக்ஸ்ட்ராவான விஷயங்கள் ஃப்ரேமில் ஃபிட் பண்ண முடியும். இமேஜஸ் கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்குது. இதில் ஆட்டோ ஃபோக்கஸ் கிடையாது, ஸோ மேக்ரோ ஷாட்ஸ் எடுக்க முடியாது. சரி, இப்போ நம்ம கேமராஸ்லேருந்து அடுத்த டிஸ்பிளேக்கு வருவோம். இந்த தடவை ஒரு six point eight inch panel use பண்ணியிருக்காங்க. AMOLED one point five K resolution, refresh rate increase ஆயிருக்கு நூற்றி நாற்பத்தி நாலு ஹெர்ட்ஸ். ஆனால் ஒரு விஷயம் கட்டும் ஆயிருக்கு, எல்டிபிஓ. எஸ், ஒரு ஃபீச்சர் கட் பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. பட் ஏழாயிரத்தி இரநூறு மில்லியம்பியர் பேட்டரி இருக்கையில் டிஸ்பிளே எஃபிஷியன்சி எனக்கு ஒரு குறையாக தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த அளவு பெரிய கெப்பாசிட்டி கொடுக்கையில் எல்டிபிஓ கொடுக்கலன்னா பரவாயில்லைன்னு நினைக்கிறீங்களா இந்த செக்மெண்ட்டில்? இல்லை என்னவா இருந்தாலும் எல்டிபிஓ வேரியபிள் ரிஃப்ரெஷ் கொடுத்து தான் ஆகணும் இருபது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே வர எல்லா ஃபோன்லையுமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, இந்த டிஸ்பிளேக்கு இப்போ திருப்பி வருவோம். இந்த ஃபோனை நான் யூஸ் பண்ண ஆரம்பித்த உடனே, அதாவது அன்பாக்ஸ் பண்ண உடனே நான் முதல்ல நோட்டீஸ் பண்ண விஷயம், சேச்சுரேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. செக் பண்ணி பார்க்கல டிஃபால்ட்டாக விவிட் மோடில் ஸ்விட்ச் ஆகுது. நம்ம நேச்சுரல் இல்லை ப்ரோ மோடுக்கு மாற்றினா அந்த சேச்சுரேஷன் கொஞ்சம் கம்மியாகுது, இல்லைன்னு சொல்ல. பட் இந்த பேனல் ரொம்ப கலர் ஆக்யூரேட்டாக இருக்க மாதிரி தெரில. அடுத்து பிரைட்னஸ்னு வரையில் ப்ரோ மாடலோட அதிகமான கிளைமிங்கை கொடுக்குறாங்க, ஆறாயிரத்தி ஐநூறு நிட்ஸ். ஆனால் அது ஹெச்டியாக இருக்குது. மேனுவல் மோடில் ப்ரோ மாடலுக்கு சிமிலராக தான் பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. பட் ஹை பிரைட்னஸ் மோடில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் நிட்ஸ் தான் அவுட்புட் பண்ணுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரம் நிட்ஸ் தான் சொல்கிறதுக்கு எனக்கே கொஞ்சம் கூச்சமாக தான் இருக்குது. ஏன்னா நான் சொல்ல வர்றது என்னென்னா, அதில் ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி இரநூறு அவுட்புட் பண்ணிச்சு, இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் தான். பட் ஆயிரத்தி தொள்ளாயிரம் நிட்ஸுங்கிறதே ரொம்ப ஹை தான். ஸோ அவுட்டோர் நீங்கள் வெயிலில் எவ்வளோ யூஸ் பண்ணீங்கனாலுமே ஸ்க்ரீனை பார்க்குறதுக்கு பிரச்சனை எதுவும் கிடையாது. லோ லைட்னு வரையில் உங்களுக்கு ஓலட் ஃப்ளிக்கர் சென்சிட்டிவிட்டி இருந்துச்சுன்னா நாலாயிரத்தி இரநூத்தி எட்டு hertz high frequency P W M dimming கொடுக்குறாங்க. இந்த டிஸ்பிளே கடியில் இன்னமும் அல்ட்ராசானிக் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் தான் யூஸ் பண்ணுறாங்க. பிளேஸ்மெண்ட் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த தடவை நீங்கள் விரலை ஸ்கேனர்லேருந்தே ரிமூவ் பண்ணாமல் அப்படியே அசச்சே ஸ்கேன் பண்ணலாம். இது கொஞ்சம் எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக பட்டுச்சு. சரி, அதெல்லாம் விடுங்க. இந்த ஃபோனில் இருக்கிறதுலே மேஜர் சேஞ்ச் ப்ரோ மாடல்லேருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோவில் Snapdragon eight elite use பண்ணாங்க. இதில் Dimensity ninety four hundred plus. So ரெண்டுமே ஃப்ளாக்ஷிப் சிப்ஸ் தான். ஒன்று குவால்காமோட ஃப்ளாக்ஷிப், இது மீடியா டெக்கோட ஃப்ளாக்ஷிப். ஸோ பர்ஃபார்மன்ஸ் நம்பர்ஸ் கொஞ்சம் சிமிலராக தான் இருக்கும். ஆனால் இங்கே ரெண்டு முக்கியமான விஷயங்கள் நீங்கள் நோட் பண்ணணும். முதல் விஷயம், ஜிடி செவன் ப்ரோ ரொம்பவே ஹீட் ஆச்சு. ஒரு ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் முடியலை ஐம்பது டிகிரிக்கு மேலே போச்சு. ஜிடி செவன் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக பர்ஃபார்ம் பண்ணுச்சு. அதே ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் முடியலை டெம்பரேச்சர் நாற்பது டிகிரி அந்த லெவலில் தான் இருந்தது. ஓ சூப்பர், இந்த ஃபோன் தாறுமாறு அப்படின்லாம் நினைக்கிறதுக்கு முன்னாடி அந்த டெஸ்ட்டோட ரிசல்ட்டை பார்ப்போம். ஏன்னா ஸ்டெபிலிட்டி ஸ்கோர்னு வரையில் ஜிடி செவன்ட்டி ப்ரோ முப்பது பர்சன்ட் பீக் பர்ஃபார்மன்ஸை தான் லூஸ் பண்ணுச்சு. திருப்பியும் அப்படியே உல்டாவா இந்த ஃபோன் கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட் பீக் பர்ஃபார்மன்ஸை லூஸ் பண்ணியிருக்கு அதே ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்டில். ஐ மீன் இன்னமும் நிறைய கேம்ஸ் இதில் ஸ்மூத்தாக ரன் பண்ண முடியும், பிரச்சனை இல்லை. ரெகுலர் டே டு டே யூஸ்னு வரையில் Realme யூஐ இங்கேயும் ஃபாஸ்ட்டாக ஸ்னாப்பியாக தான் இருக்குது, அதிலெல்லாம் குறை கிடையாது. பட் இந்த ஃபோனை நீங்கள் புஷ் பண்ணி யூஸ் பண்ணணும், அந்த பர்ஃபார்மன்ஸை ஃபுல்லாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், கண்டினியூஸாக மேபி இதில் கேம் விளையாடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கூலர் ஏதாவது யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஐ மீன் எனக்கு இது சுத்தமாக பிடிக்கல கைஸ். வர வர ஒரு ஒரு வீடியோலையுமே பர்ஃபார்மன்ஸ் வேணா கூலரை யூஸ் பண்ணு, கூலரை யூஸ் பண்ணுங்கிற மாதிரி இது ஏன்னு தெரில. இப்போ ஒரு சில ஜென்ரேஷன் முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிட் ரேஞ்ச்லனா தொண்ணூறு பர்சன்ட் ஸ்டெபிலிட்டி வந்துடும். நீங்கள் ஹை அண்ட் ஃபோன்ஸ்னு போ போனீங்கன்னா கூட செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட் ஸ்டெபிலிட்டிலாம் நிறைய ஃபோன்ஸில் இருந்துச்சு. இப்போ எயிட்டி நைன்ட்டி பர்சன்ட் ஸ்டெபிலிட்டி வேணும்னா கேமிங் ஃபோன் மட்டும்தான். பாக்கி எந்த ஃபோனை எடுத்தீங்கனாலும் எயிட் எலைட்னா ஐம்பது அறுபது பர்சன்ட் ஸ்டெபிலிட்டி. என்ன பண்ணுறாங்கன்னே புரியல. அந்த பெஞ்ச் மார்க் நம்பர்ஸ் அதிக அதிகமாக காமிக்கணுங்கிறதுக்காக ஒன்று அடித்து த்ராட்டில் பண்ணிடுறாங்க டக்குன்னு, இல்லைனா ஹீட் ஆகுது. எனிவேஸ், இதை பற்றி பேசியல் தான் போன வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எந்த கூலர் ப்ரோ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. நான் யூஸ்வலாக இந்த ரெட் மேஜிக்கோட கூலர் தான் யூஸ் பண்ணுறேன். பட் இது இந்தியாவில் அவைலபிளாக இருக்குமான்னு எனக்கு தெரில. சில வீடியோஸில் இன்னொரு கூலர் பார்ப்பீங்க, அது ஒன்றும் கிடையாது. இந்த ரெட் மேஜிக் கூலர் தான் நல்லா இருக்கும். ஆனால் இதுக்கு எக்ஸ்டர்னல் பவர் கொடுக்கணும். அது ஒரு லோக்கல் சைனீஸ் கூலர் வாங்கியிருந்தேன். இந்த அளவு ரிசல்ட்ஸ் இல்லைனாலும் எனக்கு வீடியோ ஷூட் பண்ணல அதில் இன்பில்ட்டாக பவர் இருக்கிறதுனால ஷூட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லி சோம்பேறித்தனத்தில் அதை போட்டு எடுத்திருப்பேன், அவ்வளோதான். இப்போ இந்தியாவில் இந்த மாதிரி கூலர்ஸ் நீங்கள் யாராவது யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, எதை ரெக்கமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேபி மற்றவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எனிவேஸ், இதுதான் Realmeயோட G T seven at least Chinese version. அந்த த்ராட்லிங் இஷ்யூ, அப்புறம் ஆவரேஜான கேமராஸ், இதுதான் இந்த ஃபோனோட மெயின் நெகட்டிவ்ஸ். உங்களுக்கு அது பிரச்சனை இல்லை, கேமராஸ் எனக்கு ஹை ப்ரையாரிட்டி கிடையாது, நான் பெருசாக கண்டினியூஸாக கேம்ஸ் விளாட மாட்டேன், அப்படி விளாடணுன்னா கூலர் யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஒரு நல்ல வேல்யூ ஃபார் மணி ஃபோன் மாதிரி தெரியுது. எனக்கு இங்கே பிடிச்சிருக்க ஒரு விஷயம் என்னென்னா, ப்ரோ மாடலோட முப்பத்தஞ்சு சதவீதம் சீப்பான ப்ரைஸ்க்கு இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் உள்ள உள்ள ப்ராசஸர் இன்னமும் ஒரு ஃப்ளாக்ஷிப் லெவல் ப்ராசஸராக இருக்குது. ஸோ பிரச்சனைகள் சில இருந்தாலும் நல்ல வேல்யூ மாதிரி தான் தெரியுது. அட்லீஸ்ட் அதான் என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத இப்போது அந்த லைக் பட்டனுக்கு கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த லைக் பட்டன்னு சொன்னது காரணம் அப்படி கீழே போகையில் அதையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ எனிவேஸ், வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.